ஏம்மா சீக்கிரம் கிளம்புங்கம்மா, மணி ஆகுதுமா.
டிரைவர் அண்ணா டிரைவர்,
டிரைவர் அம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவரு,
டேய் சீக்கிரம் வண்டி எடுடா. என்ன பாக்கிறதுக்கு ஏன்டா இவ்வளவு லேட் பண்றீங்க? சீக்கிரம் எடுடா வண்டிய. ஐயோ நம்மள தேடி ஆத்தாவே வந்துட்டா. சீக்கிரம் டிரைவரே வண்டி எடுங்க. நம்மள தேடி ஆத்தா வந்துட்டா. ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
டேய் டிரைவரு, என்ன போகும்போது பாண்டிச்சேரி பீச் வழியா தான் இட்டு போகணும். நான் பீச்சுக்கு போய் பீச்சை பார்த்து தான் வருவேன்.
இந்த கிழவிக்கு நீண்ட நாள் ஆசையாச்சு பாண்டிச்சேரி பீச்சுக்கு போகணும்னு. ஒருவேளை உண்மையா சாமி வந்ததா இல்ல சாமி வந்த மாதிரி நடிக்குதா? சரி, நம்மளுக்கு எப்படியா இருந்தாலும் பீச்சுக்கு போனா சரிதான். ஏமா மன்றத்துல என்ன சொன்னாங்களோ அதான் செய்ய முடியும். நேரா ஓம் சக்தி கோயிலுக்கு போறோம், நேரா வீட்டுக்கு தான் வரோம். நடுவில் எங்கெல்லாம் நிறுத்த முடியாதுமா.
டேய் நான் ஆத்தா வந்திருக்கேன்டா. என்ன பாண்டிச்சேரி பீச்சுக்கு மட்டும் இட்டுட்டு போலன்னா அடுத்த வாட்டி உன் டிராவல்ஸே இருக்காதுடா. நான் ஆத்தா சொல்றத கேளுடா. டேய் ஆத்தா வந்து சொல்லிருக்காங்களே, ஒழுங்கா பாண்டிச்சேரி பீச் வழியா போயிடு. இல்லனா ஆத்தா அடுத்த வருஷம் உங்க டிராவல்ஸே இல்லாத பண்ணிடும்.
ஆல் ப்ராப்ளம் தீர்த்து வைக்க போறீங்களா? யார் சார் இவரு? இவரு தெரியல. டேய், இவரு தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சீட்டு கீழே, கீழே போடா.
ஐ நம்ம பாண்டிச்சேரி பீச்சுக்கு போறோமா?
ஏக்கா ஏக்கா, நான் கொஞ்ச நாள் இருக்கா, என் பசங்களாம் வீட்டில் தான் இருக்கு லீவில். நான் எல்லாரையும் இட்டுட்டு வரேன்க்கா. பாண்டிச்சேரி பீச்சுக்கு போயிட்டு வருவோம்க்கா. வாக்கா வாக்கா.
ஃபர்ஸ்ட் நீ 3000 காசு கொடு. நம்ம டூருக்கு போறோம், ஓம் சக்தி கோயிலுக்கு தானே போறோம். நீ என்னமோ இப்ப டூருக்கு போற மாதிரி ஓவரா சீன் போடுறீங்க. சீக்கிரம் கிளம்புங்க, மணி ஆகுது பாரு. ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்க. ஓம்
ஓம் சக்தி
ஓம் சக்தி பராசக்தி.
சக்தி பராசக்தி.
பராசக்தி.
டேய் ஆத்தாவுக்கு காலை வலிக்குதுடா, சீக்கிரம் வண்டியை எடுடா. எடுக்க போறியா இல்லையா?
சரி சரி, எல்லாம் ஏறுங்க, சீக்கிரம் வாங்க போலாம்.
எல்லாம் பாட்டு பாடுங்கடி.
பஸ் ஏறிட்டீங்களா? சரி பஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓம் சக்தி பராசக்தி. ஒரு வழியா வண்டியை கிளப்பியாச்சு.
ஏ டிரைவரே, ஒரு நல்ல பாட்டா போடு பாப்பா.
அம்மா இன்னும் 2 ஸ்டாப் தள்ளி தான் போட முடியும். ஏன்னா அங்கே போலீஸ்லாம் நிற்கிறாங்க, கொஞ்ச நேரம் தான் போட முடியும். பேசாம உக்காருமா.
டேய் டிரைவரு, போட போறியா இல்லையாடா? ஏய் ஆத்தா வந்து சொல்லுதுடா, பாட்டை போட்டுடு, இல்லைன்னா அடுத்த வருஷம் டிராவல்ஸ் இருக்காது.
அட இவன் கூட ஒரே பெஜாரா போச்சு. ச்சே, இதுக்கு நான் வீட்லயே இருந்திருக்கலாம் போல.
ஏமா பாட்டெல்லாம் பாடி முடிச்சிட்டேன், டான்ஸ் ஆடுறது நிறுத்துமா. ஏக்கா ஏக்கா என்ன பாட்டு பாடுக்கா, ஜாலியா இருக்குதுக்கா, நீங்க பாட்டு பாடுக்கா. ஏ டிரைவரு ஒரு குத்து சாங்கா ஒண்ணு போடு டிரைவரு.
ஐயோ குத்து சாங்கா, கோயிலுக்கு போறேன்ட்டு எல்லாம் குத்து சாங்க போட்டு கூத்தடிக்குதோ. சரி நம்மளுக்கு என்ன போடுறோம், இல்லைன்னா நம்ம டிராவல்ஸை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருக்குங்க. சரி போடுவோம்.
அப்பாடி ஆடி ஆடி டயர்ட் ஆயிடுச்சு. டிரைவரே ஒரு ஹோட்டலா பார்த்து நிறுத்து, சாப்பிட்டு போயிடலாம். ஏ பரட்ட, நான் புளிசோறு கிண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒழுங்கா ஒரு மரத்தடியில போய் நிறுத்த சொல்லு, எல்லாம் புளிசோறு சாப்பிட்டு போயிடலாம்.
ஐ புளிச்சோறு அக்கா, புளிச்சோறுக்கு என்ன தொட்டு கத்துட்டு வந்திருக்குக்கா. நாக்கா எச்ச உருதுக்கா, இப்பயே சாப்பிடணும் போல ஆசையா இருக்குதுக்கா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
அப்ப எனக்கு பசிக்கும்ல. ஏன் கிழவி, எனக்கு பசிக்காதா? உனக்கு மட்டும் தான் பசிக்குமா? காலை 8 மணிக்கு டிஃபன் தின்னணும், மதியம் 12 மணிக்கு சோத்தை போடணும், நைட்டு 6 மணிக்கு டிஃபனை கொடுத்துடணும். கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்றல, எங்களுக்கு மட்டும் பசிக்காதா? ஒழுங்கா உட்காரு கிழவி, நான் சாப்பிட போறேன்.
ஆமாடி, என் மகன் சம்பாதிச்சு போட்டதெல்லாம் சோறு சோறா தின்னு தின்னே நீ இப்படி கொழுத்து கொண்டு போய் இருக்கிற. உங்க மாமியார் மருமக சண்டையெல்லாம் வீட்டுல வச்சுக்கிங்க, எங்க வந்தாலும் மாமியார் மருமக சண்டையை ஈர்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஏமா அங்கே ஒரு புளியாமரம் இருக்கு, நான் நிறுத்துறேன், அங்கே வந்து உட்காந்து புளிச்சோத்தை தின்ட்டு போங்க.
டிரைவரே நிறுத்தவே நிறுத்தாதீங்க, நேரா கோயிலுக்கு விடுங்க. இப்பெல்லாம் சாப்பிட்ற டைம் இல்ல, நீங்க காலையில போயிட்டு சீக்கிரம் வரணும். நண்பர்களே, நாளைக்கு இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.